என் அன்பு பிள்ளையே, ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகின்றார்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது கவலைப்படுகின்றார். இவ்வுலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களை பிறருக்கு செய்வதில்லை குழந்தையே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் தங்கமே. எனவே எச்சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறிதாகப்படும் பிரச்சனைகள் மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கும். அவர்களுக்கு சிறிதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாக பிரச்சனையாக இருக்கும். உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு வழியிலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும். இனியும் வரும். அதற்கெல்லாம் அஞ்சாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவா. நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் கடவுளிடமிருந்து கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயலுங்கள். அவரின் சந்நிதியில் கௌரவம் அடையுங்கள். உலக கௌரவங்களால் வழி தவறி விடாதீர்கள். குழந்தையே, பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. நீ நினைத்தது அனைத்தும் மன நிறைவோடு நடக்கும். இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகி விட்டது. உன் பிரச்சனைகள் தீர்ந்தது. கலங்காதே, இனி மகிழ்ச்சியோடு இருப்பாய். மலிவானது புத்திமதி, விலையுயர்ந்தது பொறுமை. குறைகளை ஏற்று நிறைவோடு வாழ்வது தான் வாழ்க்கை குழந்தையே.
வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே கண்டு கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாது. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். நீ வேண்டினால் சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் உள்ளத்தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. கலங்காதே தங்கமே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்கும் கலங்காதே. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றாய். உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் குழந்தையே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள். மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று அது மிகப்பெரிய புண்ணியம். எல்லாம் சரியாகிவிடும் என தீர்க்கமாக நம்பு. வாடிப்போகும் மலருக்கு செலவு செய்வதை விட முகம் வாடி நிற்கும் உயிர்களுக்கு உதவி செய். நான் மகிழ்ச்சியடைவேன். நீ மீண்டு வருவா.
எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெயிப்பாய் தங்கமே. நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. இன்று நீ எதிர்பார்த்தது நிறைவேறும். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் நெடுநாள் கனவு நிறைவேறும். உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். கலங்காதே தங்கமே. உங்கள் குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் தீப ஒளியாக உங்கள் வீட்டில் நான் குடியேறி உள்ளேன். இனி எதற்குமே கலங்க வேண்டாம். உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன்னை காப்பது எனது கடமை. நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாத்து உன்னோடு வருவது உன் saiappa என்று நீ நம்பினால் போதும். எனக்கு நீ நன்றி மட்டுமே கூறுவாய். உனக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகின்றது. நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியம் இந்த சாகியின் ஆசியோடு நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் குழந்தையே. உதியில் நிலைத்து நிற்கக்கூடியவர் Sai. அதை பயபக்தியோடு உடலில் தரித்துக் கொள்பவர்களுக்கு எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் தீரும். பொறுமையையும் பக்தியையும் எப்போதுமே கைவிடாதே. பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் கிடைக்காமல் போகாது. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை கண்டிப்பாக உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது குழந்தையே. சாதனைகள் சுலபமாக நடைபெற்று விட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு பொருள் இல்லாமலேயே போய்விடும். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து விடாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். அன்பு குழந்தையே, உன் குணத்தை அறிந்தவர்களுக்கு உன் குறைகள் பெரிதாய் தெரியாது. உன் குறைகளை மட்டுமே ஆர்வமாய் ஆராய்ந்து அறிந்தவர்களுக்கு உன் குணமும் புரியாது, நிறைகளும் தெரியாது. தேவையில்லாத மூன்று செயல்கள் கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை நீயே இழப்பது, இது மூன்றுமே தேவையில்லாத செயல்கள் தங்கமே. ஏதோ ஒரு பற்றால் மற்றவர்கள் மீது நீ வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை கண்ணீர் விட வைக்கும். அளவோடு இரு, அதுதான் உனக்கு நல்லது. பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் எல்லாம் தவறான புரிதல்களா உன்னை பலவீனப்படுத்தியே செல்கின்றது. வார்த்தையாலும் சரி, செய்கையாலும் சரி. மருந்தால் கூட குணப்படுத்த முடியாத சில காயங்கள் மறந்தால் குணமாகும். நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. இங்கு அவர் அவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது குழந்தையே.
எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாத வரை அனைத்துமே புதிர்தான். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. சிரிப்பதற்கு கற்றுக்கொள். நான் உனக்கு துணையிருப்பேன். உன் தரப்பு கருத்துக்களை கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது என்றால் உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம். அங்கு நீ இருந்தால் உன் மன வருத்தம் கூடும். விலகி வந்துவிடு. அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும். ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அன்பு மட்டும்தான். அன்பை அளவோடு கொடு, இல்லையே அழுகையை அதிகமாக தந்து விடுவார்கள். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டவே வேண்டாம் குழந்தையே. நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் ஏற்படும் தோல்விகள் அனைத்தும் உன்னை வெற்றி எனும் பாதைக்கு கொண்டு செல்லும். கவலையை மறந்து கடவுளை நினை. இன்று நீ நினைத்தது நடந்து மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல. தன் குற்றம் குறையை உணராமல் எவன் இருக்கின்றானோ அவனே உண்மையான குருடன். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமானதல்ல குழந்தையே. அனைத்தும் ஒரு நாள் மாறும். நான் மாற்றி காட்டுவேன். கவலையின்றி இரு. நீ உள்ளே அழுகின்றாய் என்று தெரியும். உன் கண்ணீர் என்னை வந்தடைகிறது. நான் உன்னை கண்டிப்பாக பாதுகாப்பேன். கலங்காதே. நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறக்கலாம், தெய்வம் ஒருபோதும் மறப்பதில்லை. என் மீது முழு நம்பிக்கையை வை. சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவா. சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடனே நான் இருப்பேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனது அருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதுமே உண்டு தங்கமே. நீ என்னை தாயா தந்தையா, நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக துணை இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. யார் உன்னை பற்றி அவதூறு பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். பாபா என்று நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்வில் இலக்கு என்பது சிந்தனையாக மட்டுமே இல்லாது அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியமாகவும் இருந்திடல் வேண்டும். அப்போது உனது வாழ்வில் சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சமே இருக்காது குழந்தையே. உன்னால் முடிந்தவரை முயற்சி செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடப்பவை எதுவும் புரியவில்லை என்று வருந்தாதே. நடப்பவை அனைத்தும் உன் நன்மைக்கே நடக்கின்றது. தோழனாய் தோள் கொடுத்து தோல்விகளை தோற்கடிக்க வெற்றி பாதையில் நான் உன்னை அழைத்துச் செல்வேன். சிறு தீங்குகளை பொருட்படுத்தாமல் இருந்தால் அவை ஒன்றுமில்லாமல் போய்விடும் குழந்தையே. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு குழந்தையே. என்றும் நீ நீயாகவே இரு. விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதே நிம்மதி. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களை ஒரு கதையை உருவாக்குவார்கள். அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றார். உனக்கு பிடித்த வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் வாழ், அடுத்தவர் மனதை துன்பப்படுத்தாமல். எங்கிருந்தாலும் நீ நீயாக இரு. இல்லையென்றால் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவா. யாருடனும் வாதாடாதே. ஏனெனில் யாரும் உலகில் தோற்றுப்போக விரும்புவதில்லை குழந்தையே. மனவலிக்கு உனது மன வலிமையே தீர்வாகும். அதை உருவாக்க முயற்சி செய். வாழ்வில் உனக்கு ஆயிரம் தத்துவ ஞானிகளால் உணர வைக்க முடியாத ஒன்றை உனக்கு நான் தரும் ஒரே ஒரு அனுபவத்தால் உணர வைத்து விடுவேன். உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.